வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். பீகார் எலெக்ஷன் ரிசல்ட்டை திமுக தலைவர்கள் எப்படி பார்க்கறாங்க, திமுகவுடைய தொண்டர்கள் எப்படி பார்க்கறாங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். தினமலர் சொல்றாங்க, பீகார் எலெக்ஷன்ல காங்கிரஸ் படுதோல்வி அடைஞ்சது பொலிட்டிக்கலா தமிழகத்துல திமுகவுக்கு அது குட் நியூஸ் தான். காங்கிரஸ் ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சிருந்தா தொகுதி பங்கீடுல காங்கிரஸ் கராரா இருந்திருப்பாங்க, தமிழகத்துல தொகுதி பங்கீடுல ஸ்ட்ரிக்டா இருந்திருப்பாங்க. பாத்தீங்களா, பீகார்ல நாங்க ஜெயிச்சிட்டோம், நாங்க கேட்கக்கூடிய தொகுதிகளை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் கொடுத்துருப்பாங்க. அப்படி கொடுக்கலைன்னா நாங்க டிவிக்கே பக்கத்து போயிருவோம் அப்படின்னு ஒரு செக்கை வச்சிருப்பாங்க. இப்போ காங்கிரஸ் படுதோல்வியா? திமுக வழக்கம் போல எவ்வளவு தொகுதிகளை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவ்வளவு தொகுதிகளை தான் கொடுப்பாங்க. கேட்டா பீகார் தேர்தலை கை காமிச்சிருவாங்க, உங்களுக்கெல்லாம் செல்வாக்கு இல்லை அப்படின்னு ஆஃப் பண்ணிடுவாங்க. அதனால திமுக எவ்வளவு தொகுதிகள் கொடுக்குறாங்களோ அதை அமைதியா வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதான் காங்கிரஸ் உடைய நிலைமை. அப்ப திமுக தலைவர்களுக்கு பீகார் எலெக்ஷன் ரிசல்ட் மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. ஆனா திமுக தொண்டர்களுக்கு நேற்று ஒருத்தர் பதிவு போட்டிருந்தாரு, என்னன்னா தமிழகத்தை உதயநிதி ஸ்டாலின் கிட்ட ஒப்படைச்சிட்டு டெல்லி அரசியலை நோக்கி ஸ்டாலின் வந்து நகரணும், காங்கிரஸ் எல்லாம் நம்பி வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் திமுக சப்போர்ட்டர் பதிவு போட்டிருந்தாரு. நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், காங்கிரஸ் இவ்வளவு பெரிய படுதோல்வி அடைஞ்சதுக்கே திமுகவும் ஒரு காரணம் தான். இங்க சனாதன தர்மத்துக்கு எதிராக பேசுறது, ஹிந்தி மொழிக்கு எதிராக பேசுறது, இப்படி பேசி பேசி தமிழகத்தில் அவங்க அமைதியா இருக்காங்க. ஆனா காங்கிரஸ் நார்த்ல எங்கெல்லாம் ஓட்டு கேட்டு போறாங்களோ அங்கெல்லாம் பெரிய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னு நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம். இப்ப இன்னும் 2-3 பேர், உதாரணத்துக்கு இந்த மாதேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காருல்ல, அவர் சொல்றாரு, பாஜகவை தோற்கடிக்கக்கூடிய ரகசியத்தை மம்தா பானர்ஜியும் ஸ்டாலினும் ராகுலுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாதேஷ் வந்து பதிவு போட்டிருக்காரு. ராகுல் காந்திக்கு பாஜகவை தோற்கடிப்பது தொடர்பாக ஸ்டாலின் ஆலோசனை கொடுத்தாலோ இல்ல பாஜகவுக்கு எதிராக டெல்லி அரசியலுக்கு ஸ்டாலின் போனாலோ காங்கிரஸ் இப்ப படுதோல்வி அடைகிறாங்களே, அதை விட இன்னும் பல மடங்கு படுதோல்வியை திமுக சந்திக்கும் அப்படிங்கிறதான் கலை யதார்த்தமா இருக்கு. ஏன்னா சனாதன தர்மத்துக்கு எதிராக உதயநிதி பேசினது, ஹிந்தி மொழிக்கு எதிராக பேசினதெல்லாம் அங்கே நார்த் பெல்ட்ல திமுக மேல கொதிப்புல இருக்காங்க நிறைய பேர். அதனால டெல்லி பாலிடிக்ஸ்க்கெல்லாம் போனா டெஃபினட்டா காங்கிரஸ் வாங்கி இருக்கக்கூடிய தோல்வியை விட இன்னும் ஒரு 2-3 மடங்கு அதிகமாக திமுக தோல்வியை சந்திக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய கணிப்பு. உங்களுடைய பார்வைகளை நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு சில திமுகவினர் பாத்தீங்கன்னா என்ன தெரியுமா சொல்றாங்க, எலெக்ஷன் கமிஷன் மேல ஒரு விமர்சனம் பண்றாங்க. பீகார்ல ஒவ்வொரு கட்சியும் எவ்வளவு ஓட் ஷேர் வாங்கியிருக்காங்க அப்படின்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. ஆர்ஜேடி 23 விழுக்காடு வாக்குகள் வாங்கியிருக்காங்க, பாஜக 20 விழுக்காடு, ஜேடியு பாத்தீங்கன்னா 19 விழுக்காடு. ஸோ இது மாதிரி ஓட் ஷேர் பார்க்க முடியுது. திமுகவினர் கேட்கறாங்க, 23% வாக்குகள் வாங்கின ஆர்ஜேடி வெறும் 25 தொகுதிகளை ஜெயிச்சிருக்காங்க. ஆனா 20% வாக்குகள் வாங்கியிருக்கிற பாஜக 89 ஜெயிச்சிருக்காங்களே, எங்கேயோ இடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பேசுறதை பாக்குறோங்க. 143 தொகுதிகளை போட்டிட்டாங்க ஆர்ஜேடி. 143 தொகுதிகளில் போட்டிட்டு 23 விழுக்காடு வாக்குகள் வாங்கியிருக்காங்க. பிஜேபி 101 தொகுதிகளில் போட்டிட்டு 20 விழுக்காடு வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ரெண்டு ஒன்னா? இந்த சாதாரண ஒரு சின்ன விஷயம் கூட தெரியலையே திமுக உடன்பிறப்புகளுக்கு அப்படின்னு பாஜக கலாய்க்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம பீகார் தேர்தலில் இன்னும் பல சுவாரஸ்யமான டேட்டாலாம் இருக்குங்க. என்னன்னா, ஷெட்யூல்டு கேஸ்டுக்கான தொகுதிகள் இருக்குல்ல, தனி தொகுதி, ஷெட்யூல்டு கேஸ்டை சேர்ந்த வேட்பாளர் தான் இங்கே போட்டியிட முடியும். 38 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு. அந்த 38ல 33 தொகுதிகளை பாஜக ஜெயிச்சிருக்கு, பாஜக கூட்டணி ஜெயிச்சிருக்கு. அடுத்து பழங்குடியின சமூகத்தை சேர்ந்த மக்களுக்காக 2 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. எஸ்டி கேண்டிடேட் தான் இங்கே போட்டியிட முடியும். 2ல 1 பிஜேபி ஜெயிச்சிருக்கு. இஸ்லாமியர்களுடைய பாப்புலேஷன் 25 விழுக்காடுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு டோட்டலா 34 தொகுதிகள் இருக்கு. 34ல 30 என்டிஏ ஜெயிச்சிருக்கு. இப்போ தினத்தந்திக்கும் அடி விழுந்துக்கு இருக்கு. திமுக உடன்பிறப்புகள் தான் எதுவும் தெரியாம பேசுறாங்கன்னா நீங்களாம் ஒரு பத்திரிகை, நீங்க இப்படியா செய்தி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு தினத்தந்திக்கு இப்ப அடி விழுந்துக்கு இருக்கு. என்ன தெரியுமா தலைப்பு கொடுத்திருக்காங்க? பீகார் சட்டசபை தேர்தலில் தோற்ற போதும் பிஜேபி ஜேடியூவை பின்னுக்கு தள்ளி தேஜஸ்வி சாதனை அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்திருக்காங்க. அந்த ஓட் ஷேர் தான் 23% ஓட் ஷேர் வாங்கியிருக்காருல்ல தேஜஸ்வியுடைய பார்ட்டி ஆர்ஜேடி, அதை தான் பில்டப் பண்றாங்க. 143 தொகுதிகளில் போட்டியிட்டதும் 101 தொகுதிகளில் போட்டியிட்டதும் ஒன்னா, நீங்களாம் ஒரு பத்திரிகையா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தினத்தந்திக்கும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.